Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்றைக்கி arisi upma எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இந்த arisi upma செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ரவையாக உடச்சி எடுத்துக்கணுங்க. அதுக்கு இட்லி அரிசி ஒரு கப்பு புழுங்கல் அரிசி, அதே மாதிரி மாவு பச்சரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் தனித்தனியாக கழுவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கணுங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் கோர்ஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். தனித்தனியாக அரைச்சி தனித்தனியாக சலிச்சு எடுத்துக்கணுங்க. சலித்த மாவை வந்து கொழக்கட்டை செய்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த ஃபைன் பவுடரை. இப்போ அந்த ரெண்டு ரவையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை தான் நான் உப்புமா செய்ய யூஸ் பண்ணியிருக்கிறேங்க. இதோட டீட்டெயில்டு ரெசிபி வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேங்க. ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இதோட கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு காய்ந்த மிளகாய், இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா டைஜஷனுக்கு நல்லதுங்க. பச்சரிசி இதில் சேர்த்துருக்கிறதுனால. இதில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் பீன்ஸ் சேர்த்துக்கிறேன். கேரட் சேர்த்துக்கிறேன். கேரட் பீன்ஸ் ரெண்டும் நல்லா வதங்கட்டுங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் அப்போவே போட மறந்துட்டேங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கேரட் பீன்ஸ் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ அரிசி உப்புமாவுக்கு அரிசி உடைச்சதை சேர்த்துக்கலாம். அரிசி ரவை 2 டம்ளர் சேர்த்துக்கிட்டு இருக்கேங்க. இப்போ இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ரவையை நல்லா வறுத்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு டம்ளர் ரவைக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்க போகிறேங்க. தண்ணி வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான நீராக இருக்கணும். இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து 6 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி 3 விசிலுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியாச்சுங்க. உப்புமா ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. தண்ணி அளவு வந்து கரெக்டாக இருந்திருக்கு. இந்த அரிசி உப்புமாவுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப சீக்கிரம் செய்யக்கூடியது. இது உப்புமாவோட ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பேர் உப்பு புளி கரைச்சது. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். 10 சின்ன வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபைனாக இந்த மாதிரி சாப் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. அதில் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி வந்து ஊற வச்சுருக்கிறேன் ஏற்கனவே. இதில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இதை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாங்க.
உப்பு புளி கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ இதில் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிறேங்க. இதில் ஒரு காய்ந்த மிளகாயை சின்னமாக பிச்சு சேர்த்துக்கலாங்க. அடுத்து இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையை பிச்சுட்டு சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்த பிறகு கை போட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணுங்க. ரொம்ப சூப்பராக உப்பு புளி கரைச்சது ரெடி ஆயிடுச்சுங்க. சீக்கிரமே ரெடி பண்ணிடலாம். ஒரு சூப்பரான சைட் டிஷ்ங்க அரிசி உப்புமாவுக்கு. இந்த உப்புமாவை சர்வ் பண்ணி இது ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. arisi upma வித் uppu puli கரைச்சது ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபி தான். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.